பெண் குழந்தை பிறந்தால் அது மகாலட்சுமி வீட்டுக்கு வந்ததாக அர்த்தம். இப்படிப்பட்ட பெண் குழந்தைகள் எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீடு எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் விடுபட்டு செல்வ செழிப்புடன் திகழும். ஒரு வீட்டில் ஆண் குழந்தை பிறந்தால் அவன் ஒரு தலைவனாகவோ அல்லது ஒரு முட்டாளாகவோ இருக்கக்கூடும். ஆனால் பெண் குழந்தைகள் அப்படி அல்ல. அவர்கள் மிகவும் புத்திசாலிகள். இப்படிப்பட்ட பெண் குழந்தைகள் வீட்டில் இருப்பது ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். ஏனென்றால் அவர்கள் தங்கள் பூர்வ ஜென்மத்தில் செய்த தான தர்மங்களின் புண்ணியத்தால் அப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு பெண் குழந்தையாக பிறக்கிறார்கள். தினமும் நம் வீடுகளில் கடவுள் பெண் குழந்தைகள் வடிவில் வீட்டுக்கு வருகிறார். அப்படிப்பட்ட ஒரு பெண் தாய் எத்தனையோ ஜென்மங்களில் செய்த புண்ணிய கர்மாக்களின் பலனாக பெண் குழந்தையாக பிறக்கிறாள். ஒரு வீட்டில் மகாலட்சுமி போன்ற பெண் குழந்தைகள் இருந்தால் அந்த வீடு குருஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் செய்ததைப் போல புண்ணிய காரியங்களை செய்யும். புண்ணிய காரியங்கள் செய்வதன் மூலமாகவே பெண் குழந்தைகள் பிறக்கிறார்கள். அப்படிப்பட்ட வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருந்தால் அந்த வீடு எல்லா விதமான தரித்திரத்திலிருந்தும் விடுபடும். ஸ்ரீகிருஷ்ணரே சொன்னது போல் யார் அதிர்ஷ்டசாலியோ அவர்கள் வீட்டில்தான் பெண் குழந்தைகள் பிறப்பார்கள். பெண் குழந்தைகளின் பாரத்தை யார் தாங்க முடியுமோ அவர்கள் வீட்டில்தான் பெண் குழந்தைகள் பிறப்பார்கள். பெண் குழந்தைகளை யார் மதிக்கிறார்களோ அவர்கள் வம்சம் விருத்தியாகும் என்று பலரும் நம்புகிறார்கள். பெண் குழந்தைகள் இருந்தால் வம்சம் தழைக்காது என்று சொல்பவர்கள் முட்டாள்கள். வைரம், வைடூரியம் போன்ற விலை உயர்ந்த பொருட்களை விட பெண் குழந்தைகள் விலை மதிப்பற்றவர்கள். அவர்களை யார் மதிக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையில் அதிர்ஷ்டசாலிகள். இதுவரைக்கும் பெண்களால் தான் இந்த உலகம் இயங்குகிறது. இந்த உலகத்தின் மூலமே பெண்தான். ஒரு பெண் தாயாக மாறி தன்னையே அர்ப்பணிக்கிறாள். இந்த உலகில் பெண் குழந்தைகளின் பிறப்பு நின்றுவிட்டால் இந்த உலகத்தில் மனித இனமே அழிந்துவிடும். ஆண் குழந்தைகளை வம்சத்தை காப்பவர்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் வம்சத்தின் மூலம் தாய்தான். எந்த வீட்டில் பெண் குழந்தை இருக்கிறதோ அந்த வீடு சொர்க்கத்திற்கு சமம் என்று பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஆண்கள் வெறும் வம்சத்தை மட்டும்தான் தருவார்கள். ஆனால் பெண் குழந்தைகள் தான் குடும்பத்தின் ஒளிவிளக்கு. அவர்கள் வீட்டில் இருந்தால்தான் சந்தோஷம் இருக்கும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. எல்லா உயிர்களும் பெண்ணின் மூலமாக தான் வந்தன என்று பலரும் நம்புகிறார்கள். ஆனால் அதில் உண்மை இல்லை. ஏனென்றால் ராமாயணத்தில் கூட தசரத மகாராஜாவின் மகளான சீதா தேவி தான் தன் தந்தைக்கு பிண்டம் போட்டு மோட்சத்திற்கு அனுப்பினார். ராமாயணத்தில் மட்டுமல்ல, நம் இந்து அந்த நபர் எல்லாருக்கும் முன்னாடி சுவாமி விவேகானந்தரிடம் பெண் குழந்தை தந்தைக்கு பாரமில்லை, அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, பெண் குழந்தைகள் வீட்டில் மரியாதை உடையவர்களாக இருப்பார்கள். பெண் குழந்தையை பெண் குழந்தையாக பார்க்காமல் மகாலட்சுமியாக பார்க்க வேண்டும். நாங்கள் யாரையும் தவறாக சொல்லும் நோக்கத்தில் பேசவில்லை. ஆனால் பெண் குழந்தைகள் யாருக்கும் பாரமில்லை. அவர்கள் நம் வீட்டு பிள்ளைகள். கன்னியாதானம் செய்வது கூட ஒரு பெரிய அதிர்ஷ்டம் மற்றும் புண்ணிய காரியம். பெண் குழந்தையாக பிறப்பது வீட்டுக்கு தீபம் போன்றது நம் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்து மதத்தின் கருட புராணத்தின்படி ஒரு ஆத்மா தன் கர்ம வினைக்கு ஏற்ப உடலை அடைகிறது. அந்த உடலுக்கு தகுந்த வாழ்க்கை கிடைக்கிறது. ஒரு ஆத்மா தன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கிக்கொள்ள ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ வேண்டும். அப்படி வாழாதவன் தன் வாழ்க்கையை நாசமாக்கிக் கொள்கிறான் என்று கருட புராணம் சொல்கிறது.
ஒரு பெண் தன் இயல்பையும் தன் கடமைகளையும் சரியாக செய்தால் அந்த ஆண் இறந்த பிறகும் தன் வாழ்க்கையை வீணாக்க மாட்டான். யார் இந்த ஜென்மாவில் பெண்களை மதிக்கிறார்களோ அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஓம் நமசிவாயன்னு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுக்கு நல்லதே நடக்கும்.